அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனது கருணையும் பேரன்பும் உண்டாகட்டுமாக. பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டு இறுதி கட்டத்தை அடைந்து கொண்டிருக்கக்கூடிய இச்சந்தர்ப்பத்தில் இன்னும் சில நாட்களில் தேர்தல் நடைபெற இருக்கின்றது. பாராளுமன்றத்திற்கு உங்கள் தெரிவு சார்பாக உங்களுடைய பிரதிநிதிகளை நீங்கள் அனுப்புவதற்கு தயாரான நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். பெரும்பான்மை மக்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் யாரை தெரிவு செய்ய வேண்டும் என்ற முடிவை தற்போதைக்கு எடுத்து விட்டார்கள் என்றதைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஆனாலும் சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த நாங்கள் இதுவரையிலும் யாரை நாங்கள் பிரதிநிதிகளாக அனுப்ப வேண்டும் என்ற முடிவுக்கு வர முடியாத நிலையில் தள்ளப்பட்டிருக்கின்றோம் என்றதும் ஒரு உண்மையாக இருந்து கொண்டிருக்கின்றது. சிறுபான்மை கட்சிகளாக இருக்கக்கூடிய எங்களுடைய கட்சிகள் பல பிரிவுகளாக உடைந்து பல கட்சிகளாக இன்று பிரதிநிதிகளை நிறுத்தி வாக்கு வேட்டையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதுபோன்று சுயேட்சைகள் சார்பாக பலரும் இன்று பிரதிநிதிகளாக வாக்கு வேட்டையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களில் அரசியலை வியாபாரமாக நோக்கத்தோடு செய்யக்கூடிய ஒரு சிலரும், அரசியலை வியாபாரமாக நோக்கமாக இல்லாமல் அரசியலை சமூக சேவையாக செய்யக்கூடிய சிலரும் இந்த வாக்கு வேட்டையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் இந்த பாராளுமன்றத்திற்கு சிறந்த தெரிவாக இருக்கக்கூடியவர்கள் யாரென்றால் அரசியலை சமூக சேவையாக செய்யக்கூடியவர்கள், அரசியல் மூலமாக தன்னுடைய வாழ்க்கை செலவையோ வியாபாரத்தையோ ஏற்படுத்தி கொள்ளாத சமூக சிந்தனை, சமூக பற்று, சமூகம் மீதுள்ள சேவை மனப்பான்பு உள்ளவர்கள் தான் இதற்கு சிறந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்கள் எத்தனை பேர் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற கேள்வியும் பிரதானமான கேள்வியாக எழுந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் சிறுபான்மை சமூகத்துடைய அனைத்து பிரச்சினைகளும் தீர்த்து வைப்பதற்காக உருவாக்கப்பட்ட சிறுபான்மை கட்சிகள் கடந்த காலங்களில் சிறுபான்மையினருக்கு பிரச்சினை வரும்போது அந்த பிரச்சினையை பேசாமல், அந்த பிரச்சினையை மழுங்கடித்துவிட்டு அந்த பிரச்சினைக்கு எதிராக குரல் கொடுக்காமல் இருந்தது இன்று பெரிய ஒரு கேள்வியாக எழுப்பப்பட்டு கொண்டிருக்கின்றது. கட்சிகள் என்ற அடிப்படையில் சிறுபான்மை கட்சிகள் பெரும்பான்மை கட்சிகளோடு சோரம் போய் தன்னுடைய அமைச்சு பதவிகளை பெற்றுக்கொண்டு அவர்கள் அமைச்சர்களாக வலம் வருகின்றார்களே தவிர அதுவல்லாமல் சமூகம் சார்ந்த பிரச்சினைகளை பேசவில்லை என்ற ஒரு பிரதானமான குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. கொரோனா காலத்தில் ஜனாசா எரிப்பு சம்பந்தமாகவும் இருபதாம் சீர்திருத்தம் சம்பந்தமாகவும் பல சமூக வலைதளங்கள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதனால் சிறுபான்மை சார்ந்த பிரதிநிதிகளை நாங்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று இன்னும் ஒரு சிறுபான்மை சார்ந்த ஒரு பிரதிநிதி கூட்டம் உருவாகி அவர்களுக்கு தன்னுடைய வாக்குகளை அளிக்குமாறு வேண்டுகோள் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படி பல குழப்பங்களுக்கு மத்தியில் இன்று முஸ்லிம் சமூகம் இருந்து கொண்டிருக்கின்றது. பல முஸ்லிம் சமூகத்தை சார்ந்த பல இளைஞர்கள் என்பிபி என்று சொல்லக்கூடிய ஆளும் அரசிற்கு சார்பாக இன்று அவருடைய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய பல வாக்குறுதிகள் இருக்கின்றது. நாங்கள் இந்த ஆட்சியை நிறுவும் போது இனவாதமற்ற மதவாதமற்ற ஒரு தேசிய ஒற்றுமுறை ஒற்றுமையான ஒரு நாட்டை கட்டியெழுப்புவோம் என்ற ஒரு கோரிக்கை ஒரு ஒரு விடயத்தை என்பிபி என்று சொல்ல கட்சி முன்வைத்திருக்கின்றது. இத்தனையும் நாங்கள் பார்த்து குழம்பி போயிருக்கக்கூடிய இந்த முஸ்லிம் சமூகம் கடந்த கால நடவடிக்கைகள் எப்படி அமைந்தது என்பதை நாங்கள் ஆழமாக பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இது போன்றுதான் கடந்த காலங்களிலும் பல அரசுகள் எமக்கு பல நம்பிக்கைகளை அளித்திருந்தாலும் அனைத்து நம்பிக்கைகளையும் சுக்குநூறாக ஆக்கப்பட்ட விடயங்களைத்தான் ஆட்சிக்கு வந்த பிறகு செய்தார்கள் என்பதுதான் நாங்கள் நிதர்சன பூர்வமாக கண்ட ஒரு ஆழமான உண்மையாக இருந்து கொண்டிருக்கின்றது சகோதரர்களே. ஆகவே சிறுபான்மை என்பதற்காகத்தான் விகிதாசார தேர்தல் முறைமை ஒன்றும் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. சிறுபான்மை இனத்தை சார்ந்த அந்த இனத்துக்குரிய ஒரு பிரதிநிதி பாராளுமன்றத்தில் இருக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த விகிதாசார தேர்தல் முறைமையும் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி அனைத்து உரிமைகளும் உருவாக்கப்பட்ட நிலையிலும் எங்களுடைய பிரதிநிதிகளை எங்களை சார்பாக நாங்கள் சிறியோரு வாக்குகளை எடுத்துக்கொண்டு பாராளுமன்றத்துக்கு அனுப்பப்பட்ட நிலையிலும் எங்களுடைய பிரச்சினைகள் இன்றும் நிலுவையில் இருந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கை பார்க்கும் போது தமிழ் முஸ்லீம்கள் மத்தியில் இடப்பிரச்சினை மிகவும் ஒரு பிரச்சினையாக மாறிக்கொண்டிருக்கின்றது. கிழக்கு தெற்கு போன்ற பகுதியில் முஸ்லிம்களுக்கு பெரும் பாரிய ஒரு இனவாதத்தை ஏற்படுத்திய பல சந்தர்ப்பங்களையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இத்தனை அடிகளையும் தாங்கிக் கொண்டுதான் நாங்கள் இந்த நாட்டில் தற்போது ஒரு பாராளுமன்ற தேர்தலை சந்தித்திருக்கின்றோம் என்பதை ஆழமாக உங்களுடைய மூளையில் வைத்துக் கொண்டு, இதுவரை நீங்கள் செய்த தவறை இதற்கு பிறகும் செய்யாமல் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு முடிவை நீங்கள் எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது தள்ளப்பட்டிருக்கின்றீர்கள். எங்களுடைய இலங்கையில் நாட்டில் வாழக்கூடிய சிறுபான்மை இனத்தை சார்ந்த மத தலைவர்கள் கூட இன்று மௌனமாக இருக்கக்கூடிய நிலையை பார்க்கின்றோம். அவர்களும் தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவிக்காமல் மௌனமாக இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் சிறுபான்மை இனமாக இருக்கக்கூடிய நாங்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலை எப்படி அணுக வேண்டும் என்பதை ஆழமாக சிந்திக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். சகோதரர்களை நன்றாக சிந்தித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாக்குகள் என்பது நீங்கள் உங்களுடைய இனம் சார்பாக அளிக்கப்பட்டால் தான், உங்களுடைய இனம் சார்ந்த ஒரு கட்சிக்கு அளிக்கப்பட்டால் தான் உங்களுடைய இனம் சார்பாக பிரதிநிதிகள் அங்கே இருப்பார்கள். உங்களுடைய இனம், அதாவது முஸ்லிம் என்றால் முஸ்லிம் இனம் சார்பாக, தமிழ் என்றால் தமிழ் இனம் சார்பாக, பாராளுமன்றத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வேட்பாளர்களை முஸ்லிம் தமிழர்கள் மூலமாக பாராளுமன்றத்திற்கு அனுப்ப முடியும். அப்படி அனுப்பினால்தான் எங்களுடைய இனம் சார்பாக ஒரு சாரார் அங்கே இருக்கின்றார்கள் என்ற ஒரு கோரம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. எதிர்காலத்தில் அந்த பாராளுமன்றத்தில் ஊடாக மாற்றப்படக்கூடிய சட்ட திருத்தங்கள், அந்த சட்ட திருத்தங்கள் மூலமாக பாதிப்புகள் ஏற்படும் போது, எங்களுடைய இனத்துக்கு பாதிப்புகள் ஏற்படும் போது அந்த இடத்தில் எங்களுடைய குரல்களை எழுப்புவதற்கான வாய்ப்புகள், அநேக வாய்ப்புகள் எங்களுடைய பிரதிநிதிகள் மூலமாகத்தான் அங்கே நடைமுறைப்படுத்த முடியும். ஆனாலும் கடந்த காலத்தில் அப்படி இருந்த பிரதிநிதிகள் எங்களுடைய குரல்களை எழுப்பாததுதான் இன்று எங்கள் மத்தியில் உள்ள வெறுப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே கடந்த காலங்களை மறந்துவிட்டு இப்போது எங்களுடைய அரசியல் சார்பாக இருக்கக்கூடிய பிரதிநிதிகளில் உண்மையில் எங்களுடைய இனம் சார்பாக பிரதிநிதியாக இருக்கக்கூடிய எங்களுடைய இனத்துடைய உரிமைகளை உரிமைகளை பேணிக் கொள்வதற்காக குரல் கொடுக்கக்கூடிய உண்மையில் சமூக அக்கறை கொண்ட தன்னுடைய சுயநலம் இல்லாமல் தான் அமைச்சவரைகளை பெற்றுக்கொண்டு சுகபோகங்களை அனுபவித்து அந்த அந்த வாழ்க்கையை நடத்தி கொள்வதற்கான தயாராகும் நிலையில் இருப்பவர்களை தவிர்த்து சமூக சிந்தனை உள்ள இந்த சமூகத்தின் ஒரு பற்றுள்ள சமூகத்தின் உள்ள அக்கறை உள்ள பிரதிநிதிகளை உங்களுடைய இனம் சார்பாக நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும். இந்த வாக்கு வாக்கு என்பது ஒரு பிரதானமான ஒரு வாக்கு வாக்காக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த பாராளுமன்ற தேர்தல் என்பது உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு தேர்தலாக இருந்து கொண்டிருக்கிறது. உங்கள் வாக்குகளை வீணடிக்காமல் நிச்சயமாக நீங்கள் பதினான்காம் தேதி காலையிலே உங்களுடைய வாக்குச்சாவடிக்கு சென்று உங்களுடைய இனம் சார்பாக இருக்கக்கூடிய சமூக சிந்தனை உள்ள திருடர்கள் அல்லாத, வட்டியில் வட்டி தொழிலில் ஈடுபடுபவர்கள் அல்லாத, களியாட்டத்துறையில் ஈடுபடுவதால் அல்லாத, விபச்சாரத்தை தன் தொழிலாக செய்பவர்கள் அல்லாத, திருடர்கள் அல்லாத ஒரு சமூக சிந்தனை உள்ள நல்லவர்களை நீங்கள் பாராளுமன்றத்திற்குள் உங்களுடைய இனத்திலிருந்து அனுப்புவதற்காக நீங்கள் தயாராகுங்கள் என்பதை உங்களுக்கு நினைவூட்டி முடித்துக் கொள்கின்றேன்.